எந்த பெண்ணுக்கும் நடக்கக்கூடாத ஒரு சம்பவம் தான் அந்த ஒரு பொண்ணுக்கு நடந்தது. டாக்டர் மௌமிதா, அந்த பொண்ணுடைய கேஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
அதாவது அதர்மம் சுத்தமா இல்லம்மா. அப்படி வந்து உலகம் வந்து அழியுதுன்னு கேட்கணும், இதனாலதான் உலகம் அழியுது. அந்த பொண்ணுக்கு ஒரு மாசத்துல கல்யாணமா, இப்பவே நம்மளுக்கு சேஃப்டி இல்லைன்னா இன்னும் ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சு யோசிச்சு பாருங்க. நான்லாம் வந்து எத்தனோட இந்த காளி கிட்ட வேண்டுவேன், அம்மா தாயே ஏன் இதெல்லாம் காதால கேட்கிறோம், இதெல்லாம் ஏன் கண்ண பேசாம இந்த உலகத்தை மொத்தமா அழிச்சிட்ட நீ. இவன் வந்து அந்த ஆடிட்டோரியம் போறதுக்கு முன்னாடியே ரெண்டு விபச்சாரி பெண்கள் கிட்ட போய்க்கிறானா. இவனுக்கு வந்து ஆசை தீரலன்னு இங்க வந்திருக்கானா. அப்ப அவனெல்லாம் வந்து என்ன சொல்லணும், அந்த இடத்த அப்படியே நசுக்கி அப்படியே கட் பண்ணி தூக்கி எரிஞ்சிடணும். அவன் அந்த ரத்தம் லாஸ்ட் சொட்ட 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 அப்படியே மறந்துட சம்பிக்கணும். அவன் ஒரு கேஸை க்ளோஸ் பண்ணதுக்கு, ஒரு கொலையை வந்து மறைக்கிறதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அத்தனை தில்லுமுல்லும் நாடே பண்ணுதுன்னா அப்புறம் தர்மம் எங்க இருக்கும்? அப்புறம் தெய்வம் ஏமா தண்டிக்காது? இப்ப நான் மட்டும் சிஎம் வந்து இல்ல நான் பிரைம் மினிஸ்டர் வந்து ஏதோ ஒரு பவர்ல இருந்தேன்னா கண்டிப்பா உடனே உனக்கு மரண தண்டனை கொடுத்துரும். எந்த இடத்துல நம்ம கைது பண்ணோம், எந்த இடத்துல பார்த்தோமோ அந்த நிமிஷத்துலயே அங்கேயே வந்து அவன் வந்து ஆணுறுப்பை அறுத்து தலையை வெட்டி அவனை சித்திரவதை பண்ணி மரணத்தை கொடுத்துடணும்னு சொல்றேன் நான்.
கல்யாணம் நடக்க போற அந்த ஒரு மாதத்துல இந்த சம்பவம் நடந்தது. ஒரு டாக்டர் ஆகணும் அப்படின்னு ஒரு கனவோட தான் அந்த பொண்ணு வந்து இறந்துருக்கு. ஆன்மா வந்து பழி வாங்குமாமா?
அவ பழி வாங்குறதோ இல்லையோ இவளே பழி வாங்கிடுவா. கல்கட்டா நிரந்தரமா நிக்கிறவ இந்த அம்மா தான். கல்கத்தா காளி பேர் போனவ.
Study M B B S in Armenia, just three point five lakh per year. Don't miss this admission closing soon. Contact A J Peniel International.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இருப்பது சாமுண்டி மலைக்காமா. வணக்கம்.
வணக்கம்மா.
கொல்கத்தால ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடந்தது சமீபத்துல. எந்த பெண்ணுக்கும் நடக்கக்கூடாத ஒரு சம்பவம் தான் அந்த ஒரு பொண்ணுக்கு நடந்தது, டாக்டர் மௌமிதா அப்படின்றது. அந்த பொண்ணுடைய கேஸை பத்தி உங்களுடைய கருத்து என்னமா?
சரி, நம்ம வந்து ஒரு ஒரு நாளைக்கும் இப்ப இப்ப வந்து பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஆக்சுவலி வந்து வருஷத்துக்கு ஒரு நடக்கல, வருஷமெல்லாம் நடந்துங்குது. சரி, இப்ப கூட பாண்டிச்சேரியில ஒரு பொண்ணு பார்த்தோம், அதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணு பார்த்தோம். அந்த மாதிரி டெல்லியில, பாம்பேல, கல்கத்தால, சென்னையில, தமிழ்நாட்டுல, எல்லா நாடு, பாண்டிச்சேரியில, இப்போ சமீபம் பாண்டிச்சேரியில, ஸோ எல்லா கோயம்புத்தூர்ல என்ன எப்படி அடிச்சு எப்படி துன்பப்படுத்தி அது மாதிரி இருக்க சொல்லு. நான் என்ன நினைக்கிறேன்னா, அதாவது அதர்மம் சுத்தமா இல்லைம்மா. அதாவது எப்படி வந்து உலகம் வந்து அழியுதுன்னு கேட்கணும், இதனாலதான் உலகம் அழியுது, புரியுதா? எல்லாரும் நினைச்சுக்காங்க, எல்லாம் நம்ம பிறந்துட்டோம், நம்ம என்ன வேணா ஆண்டுடலாம், நம்ம என்ன வேணா வாழ்ந்துடலாம், எல்லாம் நம்மளுக்கு அடிமை சொல்லிட்டு இந்த ஆணவம் எங்கேருந்து வந்தது? இது அகங்காரம் யாரு கொடுத்தது சொல்லு? அதாவது நம்மளோட பிறவி வந்து நல்லா புரிஞ்சுக்க, இந்த சடலம், இந்த உயிர் இருக்கிற வரைக்கும் தான் இந்த இதுக்கு மரியாதை, இந்த மலாய்க்காக்கு மரியாதை, கரெக்ட் தானே? அப்போ எனக்கு வந்து எனக்குன்னு இல்லை, இந்த உலகத்துல இருக்க அத்தனை ஜீவராசிகளுக்குமே அந்த உயிரானது ஒரு கூடுக்குள்ள இருக்குது, அவ்வளவுதான்.
இந்த கூடுல இருந்து அது வெளியே போகும்போது அது, அது வந்து வெறும் பிணம், சடலமாயுது. அப்போ அங்க இருந்து அப்படியே மாறி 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 அதுக்கு வந்து மற்ற பிறவிகள் எடுக்க எடுக்கதான் பலன் அதுக்கு. அப்படி இருக்கும் பொழுது நம்ம என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் கண்ணை மூட போறோம். நம்ம என்னோட மரணம் கண்டிப்பா நம்மளுக்கு இருக்கு. அதை ஏன் இந்த மக்கள் உணர மாட்றாங்க? அந்த எதை நோக்கி இந்த உலகம் போகுது? நம்ம எல்லாருமே சொல்றோம், நம்ம அதை பண்ணிடுவோம், இதை பண்ணிடுவோம், இதை பண்ணிடுவோம், எல்லாமே ஒரு பக்கம் எவ்வளவு அட்வான்ஸ்டா போனா கூட ஒரு பக்கம் அநீதி தலைவிரிச்சு ஆடி நிக்குது. நல்லா புரிஞ்சுங்க, அந்த பொண்ணு வேற எங்க வெளியே போய் சாப்பிட்ட, டெல்லியில கூட பாத்தீங்கன்னா ஒரு கேஸ் ஆச்சு, வண்டியில லவ்வரோட போய் நிக்க சொல்ல எப்படி அவ-, எவ பாப்பா அந்த கடப்பாரெல்லாம் வச்சு குத்து, அதெல்லாம் கி-, நினைச்சு கூட பார்க்க முடியல நம்மளால. நல்லா இப்படி ஒரு பின்னால நம்மள குத்துனால நம்மளோட உடம்பு வந்து நம்ம தாங்க முடியல. ஆனா அப்படி இருக்கும் பொழுது என்ன அடிச்சு துன்புறுத்தி, சரி ஒரு காமம் என்பது எப்போ வரும்? ஒரு காதல்ல தான் வரும். அந்த காதல் உச்சக்கட்டம் தான் காமம், கரெக்ட் தானே? அப்பதானே வந்து ரெண்டு மனசும் இணைஞ்சி அதை வந்து அது உயிர் உயிர் வந்து ஜனனம் கொடுத்து புதுப்பிக்கிறது. அதனால தானே மிருகங்கள் கூட அந்த காமத்தை எவ்வளவு அழகா கொண்டு போகுது. அப்ப மனிதர்களா பிறந்து நம்ம ஏன் இவ்வளவு ஒரு கேவலமான ஒரு உலகத்துக்கு சொல்லு, நம்ம நான்லாம் வந்து எத்தனையோ இந்த காளி கிட்ட வேண்டுவேன், அம்மா தாயே ஏன் இதெல்லாம் காதால கேட்கிறோம், இதெல்லாம் ஏன் கண்ண பேசாம இந்த உலகத்தை மொத்தமா அழிச்சிட்ட நீ சொல்லிட்டு நான் என் பல தடவை வந்து நான் வேண்டி இருக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் பார்க்கும்பொழுது யோசிச்சு பாருங்க, அந்த பொண்ணுக்கு அடுத்த வாரம் தான், ஒரு வாரத்துல ஒரு மாசத்துல கல்யாணம் ஆயி எப்படி இருக்கும் அந்த அவங்க அவங்களோட வாழ்க்கையை எப்படி கொண்டு போகணும்னு அவங்க பாய் ஃப்ரெண்டோட பேசியிருப்பாங்க, அவங்க வருங்கால கணவரோட வந்து இருந்திருப்பாங்க, என்ன எல்லாம் பேசி அவங்க வாழ்க்கை எப்படி எல்லாம் எவ்வளவு கனவுகளை சிதைக்கப்பட்டது சொல்லுங்க. இப்போ இப்போ சமீபத்துல இந்த இப்போ ஒரு நியூஸ் நான் பார்த்தேன். இவன் என்ன சொல்றாங்கன்னா, இவன் என்ன சொல்ற, நான் போவறதுக்கு முன்னாடியே அந்த அந்த பொண்ணு வந்து அந்த மாதிரி செத்து போயிருக்கு அப்படி சொல்றான். சோ இந்த மாதிரி வந்து சட்ட திருத்தங்கள் ஓட்டைகள் இருக்கும் பொழுது இந்த மாதிரி பாவிகள் இருக்கதான் செய்வாங்க. என்னம்மா சொல்ற? அப்ப என்ன கேட்டனா எந்த இடத்துல நம்ம கைது பண்ணோம், எந்த இடத்துல பார்த்தோமோ அந்த நிமிஷத்துலயே அங்கேயே வந்து அவன் வந்து ஆணுறுப்பை அறுத்து தலையை வெட்டி அவனை சித்திரவதை பண்ணி மரணத்தை கொடுத்துன்னு சொல்றேன் நான். இதுக்கு மேல எல்லாம் தண்டனைகள் வந்து கடுமையாகணும். ஏன்னா நாள் ஆக ஆக அழிவின் பாதையில் நம்ம நோக்கி போய் நிற்கிறோம். சரி, ஆல்ரெடி வந்து வயநாடு நாசமாச்சு, அந்த மாதிரி எத்தனையோ உலகங்கள் இன்னைக்கு நாசமா போயிருது. இன்னைக்கெல்லாம் முன்னாடிலாம் வந்து ரேரா ஒரு நியூஸ் கேட்போம், ஏதோ ஒரு இடத்துல வந்து நம்ம வந்து விஷயத்தை வந்து பார்ப்போம். ஆனா எப்போ ரெண்டாயிரத்தி நாலுல சுனாமி பொங்கி உள்ள வந்து கடலோட சீற்றத்தை பார்த்தோமோ அப்பவே வந்து இயற்கையின் இது வந்து நம்ம வந்து நடுநடுங்க ஆரம்பிச்சிட்டோம். இன்னைக்கு நாள் ஆக அதிகரிக்குது, அது கம்மியாவே ஆகல.
உண்மையிலேயே வந்து இந்த கேஸ்ல யாருக்கெல்லாம் தொடர்பு இருக்குன்னு நினைக்கிறீங்கம்மா?
சரி, ஆக்சுவலி வந்து நம்ம வந்து சிபிசிஐடி கிடையாது, நம்ம வந்து அது வந்து ஜட்ஜ்மெண்ட் பண்ணதுக்கு. பட் ஆனா யாரா இருந்தாலும் குற்றம் குற்றம் தான், இது மன்னிக்கப்படாத குற்றம், சரியா? அதாவது நல்லா புரிஞ்சுக்குங்க, அந்த பொண்ணு வெளியே போய் இந்த மாதிரி பண்ணல, அப்ப எல்லாமே கை கழுவி விட்டுருப்பாங்க. ஆனா ஒரு இன்ஸ்டிடியூஷன் அது, ஒரு ஹாஸ்பிட்டல், அந்த ஆடிட்டோரியம் அது, அங்க வந்து அந்த பொண்ணு வந்து வேலை சேர்ந்த இடத்துல வந்து ரெஸ்ட் எடுக்க போன இடத்துல இந்த மாதிரி சம்பவம் நடக்குதுன்னா அப்போ இதை நம்ம யாரை குறை சொல்ல முடியும்? கவர்மெண்ட்டை சொல்லலாமா? இல்லை அந்த டீனை சொல்லலாமா? இல்லை அங்க ஒர்க் பண்ண பாவிங்களை சொல்லலாமா? எப்படி இது சாத்தியம்? யார் வந்து தைரியம் கொடுத்தது? யார் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு தவறு பண்ணதுக்கு தூண்டல் பண்ணது? அப்ப என்னன்னா எதை நம்ம இன்னைக்கு நோக்கி போறோமோ அது எல்லாமே தவறு.
கரெக்ட் தானே? யூடியூப்ல இன்னைக்கு பார்த்து எல்லாமே நம்ம கத்துக்கிறோம். ஆனா எல்லாமே தப்பு தப்பா கத்துக்கிறோம். எதுவுமே உருப்படியா நம்ம எதுவுமே கத்துக்கல. எல்லா தவறுகளுமே ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட் நம்ம செஞ்சுன்னு போறோம். நல்லா புரிஞ்சுக்க. முன்னாடிலாம் வந்து பசங்க சிகரெட் பிடிப்பாங்களா? நான் பார்த்ததே கிடையாது நான் படிக்கிற டைம்லலாம். ஆனா இன்னைக்கு நான் கார் எடுத்துட்டு வெளியே போனேன்னா சின்ன சின்ன பசங்க கூட சிகரெட் பிடிக்கிறாங்க. எ- முன்னாடிலாம் வந்து குடிச்சிட்டு அவன் குடிக்காரங்களாம் வந்து ரொம்ப ரேர் பார்க்கறது. இன்னைக்கு குடிக்காரவங்க சர்வசாதாரணம் ஆயிடுச்சு. ஸ்கூல் படிக்கிற பசங்கள்ல இருந்து, பொண்ணுங்கள்ல இருந்து, காலேஜ் படிக்கிற பொண்ணுங்கள்ல இருந்து, காலேஜ் படிக்கிற பசங்கள்ல இருந்து எல்லாருமே தருதலா இருந்து இன்னைக்கு எல்லாமே குடி போதைக்கு அடிமையாகி எல்லாமே எல்லா தவறான விஷயங்களுக்கும் இன்னைக்கு பாதையில போகும்போது நாளைக்கு அவங்க தான் இந்த பா இந்த நாட்டை வந்து தூக்கி நிறுத்தணும். சொல்லுங்க. நம்மளாம் இன்னைக்கு வந்து வயசாயிட்டோம், அவ்வளவுதான். இன்னும் கொஞ்ச நாள் இருந்து நம்ம கண்ணை மூடிட்டு நம்ம அம்மா பாதத்துக்கு போயிட்டு வச்சுங்களேன். இன்னைக்கு நாளைக்கு இ- இந்த நாட்டையும் இந்த உலகத்தையும் தூக்கி நிப்பாட்டுறது யாரு? இந்த ஜென்ரேஷன் தான். அப்போ இன்னைக்கே நம்ம கண்ணு முன்னாடி இந்த ஜென்ரேஷன் அழியும் பொழுது அதை பார்க்கறதுக்கு நம்மளால வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. கரெக்ட் தானே? ஏன்னா இன்னைக்கெல்லாம் வந்து இல்ல எல்லா இடத்துலயுமே கெட்டது வந்து பூந்து விளையாடுது. முன்னால வந்து ரொம்ப ரேர். ஏன்னா பக்தி நிறைய கம்மி ஆயிடுச்சு. ஸோ, எதை வந்து நம்ம வந்து பழிக்க கூடாதோ இன்னைக்கு அந்த தெய்வத்தை பழிக்க ஆரம்பிச்சிட்டோம். சரியா? எத்தனை பேர் வந்து தவறு தவறா தவறு தவறா கமெண்ட்ஸ் எழுதும்போது அவன் கூட ஒரு தாய் தகப்பன் வயிற்றுல தானே பிறந்திருப்பாங்க, அவன் கூட அக்கா தங்கச்சி தானே பிறந்திருப்பாங்க. அவனுங்களுக்கும் வந்து ஒரு விஷயம் வந்து இது எப்படி புலப்படுது சொல்லு பார்ப்போம். அப்போ இதை வந்து இவங்க வந்து அனுபவிக்கிறாங்களா இல்ல நிஜமாலே இவங்க வந்து இதை வெறுக்கிறாங்களான்னு தெரியல. சி முன்னாடிலாம் வந்து ஒரு சின்ன விஷயம் பண்ணா கூட எப்படி குரல் கொடுப்பாங்க. இன்னைக்கு பாருங்க, இவ்வளவு பெரிய அநீதி நடந்திருக்குது. ஆனா அந்த அளவுக்கு வந்து எங்கேயுமே உண்மையில ஏதோ அந்த சில டாக்டர்ஸோ சில மக்கள் தான் வந்து சில ஹியூமன் ரைட்ஸோ அவங்க தான் வந்து போராடிட்டு இருக்கிறாங்க.
ஏன்னா அந்த பொண்ணோட அம்மா வந்து எல்லாருமே என்னோட கூட இருங்க, இந்த மாதிரி ஒரு சம்பவம் வேற எந்த பெண்ணுக்குமே வந்து நடக்கக்கூடாது, எந்த ஒரு அம்மாவும் இந்த மாதிரி வந்து நிக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க.
அதான். சோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது எத்தனை பேர் வந்து சி இன்னைக்கெல்லாம் வந்து முன்னாடிலாம் வந்து ஒரு உயிர் வந்து அகாலமா வச்சுன்னா எல்லாரும் ரொம்ப ரொம்ப பயந்துருவாங்க. அது ஒரு பெரிய விஷயமா பார்ப்பாங்க. ஐயோ எப்படி ஆச்சு ஏதாச்சு சொல்லிட்டு அதை அப்படியே அனலைஸ் பண்ணி சரி பண்ணதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. பட் ஆனா இன்னைக்கு ஒரு நாளைக்கு ஒரு அகாலம் போகுது. இன்னைக்கு கூட நம்ப மாட்டோமா, நான் காலையில கடைக்கு போயிட்டு நம்ம கார் எடுத்து வந்து கரெக்டா காசிமேடு சுடுகாட்டுக்கு கொஞ்சம் முன்னாடி என் ஃபோர்ல, நீங்க இன்னைக்கு கூட பாத்துக்கலாம், என் ஃபோர்ல அப்படியே ஒரு பையன் வேலைக்கு போற பையன்மா பைக்ல போய் அப்படியே லா பஸ் நாலாம் நம்பர் பஸ்ல கீழே உளுந்து தலை அப்படி துண்டாயிடுச்சு. அப்படியே ஸ்பாட் அவுட். அப்படியே என் கண்ணு முன்னாடி நடக்குது. எப்படி இருக்கும் யோசிச்சு பாரு. நான் அப்படியே ரைட் டர்ன் எடுத்து லெஃப்ட் பண்ணிட்டு you turn பண்ணிட்டு வந்துட்டேன் நான். அப்போ முன்னாடிலாம் வந்து இல்ல மரணங்கள் வந்து ரொம்ப கம்மி. எல்லா ஒரு ஒரு ஊர்ல ஒரு தாத்தா பாட்டி சாவாங்க, வயசாகி சாவாங்க, என்ன ரொம்ப ரேரு. ஆனா இன்னைக்கெல்லாம் சூசைட்ல அங்கங்க சர்வசாதாரணமா ஆயிடுச்சு. ஸ்கூல் படிக்கிற பசங்க சூசைட் பண்ணிக்கிறாங்க. என்ன தெரியும் அவங்களுக்கு? நான் கேட்கிறேன், அவங்க வாழ்க்கையில என்ன கஷ்டப்பட்டுட்டாங்க, என்ன போராடினாங்க, என்ன வாழ்க்கையில சந்திச்சாங்க, என்ன வாழ்க்கையில அவங்க வந்து பார்த்திருப்பாங்க. சூசைட் ஸ்கூல் பசங்க படி படிக்கிற பசங்க சூசைட் பண்ணிக்கிறாங்க, காலேஜ் பசங்க சூசைட் பண்ணிக்கிறாங்க. சொல்ல வாழ்க்கையில வாழ்ந்து காட்டணும்னு சொல்லிட்டு அந்த நிலையே இன்னைக்கு இல்லையே. ஏன்? ஏன்னா மனதுல பயம் கிடையாது.
பயம் இருந்தாதான் தெய்வ நம்பிக்கை இருக்கும், பக்தி இருக்கும், நிம்மதி வரும். இது எதுவுமே இல்லாதால சர்வசாதாரணமா அப்படியே உலகம் அதால பாதாளத்தை நோக்கி போயின்னு இருக்கு. புரியுதா? சரி, இப்பவே நம்மளுக்கு சேஃப்டி இல்லைன்னா இன்னும் ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சு யோசிச்சு பாருங்க. நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? ஏன் ஐம்பது வருஷம், இன்னும் ஒரு பத்து வருஷம் கழிச்சு யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு ஒரு பெண் குழந்தைய வெளியே விட முடியுமா? பக்கத்து வீட்டுல கூட நம்பி விட மாட்டாங்க. ஆனா அந்த காலத்துல ஒரு பெண் குழந்தைய ஊரே அந்த சீராட்டி வளர்க்கும், அந்த தெருவே சீராட்டி வளர்க்கும். இன்னாரட்டு குழந்தையா தன் குழந்தை மாதிரி வளர்ப்பாங்க. இன்னைக்கு பக்கத்து வீட்டுக்கு நம்பி விட மாட்டாங்க. அந்த மாதிரி எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு ஜென்ரேஷன்ல உட்கார்ந்துருக்கோம் நம்ம, சொல்லுங்க. அப்படி இருக்கும் பொழுது இதெல்லாம் வந்து எவ்வளவோ விஷயங்களை வந்து தெய்வம் மட்டும் இது பண்ணாது. செய்த கர்மவினை இதெல்லாம் அனுபவிக்கணும் விதி. எல்லா விஷயத்துக்குமே கனெக்ஷன் உண்டு. புரியுதா உங்களுக்கு? எல்லாத்துக்குமே கனெக்ஷன் இல்லாம இல்லை. நல்லா பாருங்க, சட்டம் நம்ம கையில இல்லை. இப்ப நான் மட்டும் சிஎம் வந்து, இல்லை நான் பிரைம் மினிஸ்டர் வந்து, நான் இது ஒரு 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 சீஃப் செக்ரட்டரி ஏதோ ஒரு பவர்ல இருந்தேன்னா கண்டிப்பா உடனே உனக்கு மரண தண்டனை கொடுத்துருப்பேன். நான் ஜட்ஜா இருந்தா கூட உடனே பேச்சுக்கு அங்க ஃபர்ஸ்ட் நாளே அவனுக்கு தீர்ப்பு எழுதிருப்பேன், ஃபர்ஸ்ட் துண்டிச்சுட்டு வாங்க சொல்லிட்டு. கரெக்டா இல்லையா? ஏன்னா அது கண்ணு முன்னாடி தெரிஞ்சிருச்சு, எல்லாமே இருக்குது. புரியுதா? பதினஞ்சு நூத்தி ஐம்பது எம்எல் செமன் சொல்றான். எப்படிமா அது ஆடு மாடா அது? சொல்லுங்க பாப்போம். குதிரையா அவன்
அந்த பொண்ணு எவ்வளவு வலியில துடிச்சிருக்கு.
துடிச்சிருப்பா. அந்த மாதிரி வாய்ப்பே இல்லையே. சோ அதுவே மத்த டாக்டர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, இதை வந்து அதுக்கப்புறம் வந்து இன்ஜெக்ட் பண்ணிருப்பாங்க சொல்றாங்க. எனக்கு பயமாகுது, ஏன்னா இதெல்லாமா நடக்கும்? ஒரு கேஸை க்ளோஸ் பண்ணதுக்கு, ஒரு கொலையை வந்து மறைக்கிறதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அத்தனை தில்லுமுல்லும் நாடே பண்ணுதுன்னா, உலகமே இந்த மாதிரி அதுக்கு சப்போர்ட்னா அப்புறம் அப்புறம் தர்மம் எங்க இருக்கும்? அப்புறம் தெய்வம் ஏமா தண்டிக்காது? அப்புறம் நம்ம எல்லாம் தவறு பண்ணணும், ஆனா தெய்வம் தெய்வத்தையும் நம்ம குறை சொல்லிடுவோம். ஆனா நம்ம நல்லா இருக்கணும். எவ்வளவு ஒரு போங்காட்டம் தானே இதெல்லாம், சொல்லுங்க பார்ப்போம். கரெக்டா இல்லையா? அப்போ என்ன விஷயத்த நீங்க வந்து மறைக்கணும்னு பாக்குறீங்க, இல்ல எந்த விஷயத்த நீங்க நன்மைன்னு சொல்றீங்க? ஒண்ணு சொல்லுங்க பார்ப்போம். ஒண்ணு சொல்லுங்க, இது நன்மை சொல்லிட்டு ஒண்ணு சொல்லுங்க. ஒண்ணுமே கிடையாது, எல்லாமே தவறுதான். அந்த ஃபண்டமெண்டல் ஆஹ் ஸ்டார்டிங்கே எனக்கு தவறுன்னு சொல்லுவேன் நான். புரியுதா? எல்லாமே செல்லம் கொடுத்து வளர்க்கறது, ஏன்னா எதையுமே வந்து வாழ்க்கையில கத்துக் கொடுக்காம வளர்க்கறது, வாழ்க்கையில கஷ்டம் தெரியாம வளர்க்குறாங்க பாரு, அதெல்லாம் தான் மிகப்பெரிய தவறு. எல்லாமே வந்து சின்ன வயசுல இருந்தே நம்ம கூட அக்கா பிறந்த அக்கா தங்கச்சி தான் மத்தவங்களும் சொல்லிட்டு அந்த அந்த பாசம் இல்லாம அந்த வெறித்தனமா வளர்த்தாதான் இன்னைக்கு மிருகங்களும் நம்ம கேவலமா போயின்னு இருக்கிறோம். சி மிருகங்கள் கூட பசிக்குதான் வேட்டையிடும், காமத்துக்கு எந்த மிருகமும் வேட்டையாகாது. இது வரைக்கும் நம்ம நம்ம எந்த இதிகாசத்துல படிச்சிருக்கோம்னா, இல்ல ஹிஸ்டாரிக்கல் லைஃப்ல நம்ம படிச்ச ஏதாவது ஆஹ் வரலாறுல படிச்சோம்னா, காமத்துக்காக ஒரு மிருகம் வேட்டையாடிக்கு நம்ம படிச்சிருக்கோமா? இல்ல கேள்விப்பட்டிருக்கோமா? கிடையாது. உண்மையா இல்லையா? ஆனா மனிதர்கள் இன்னைக்கு பண்றாங்கன்னா அப்போ மிருகங்கள் மிருகங்களை இவங்கன்னு சொல்றதா, இல்ல இவங்க கூட மனிதருக்கு போயிடுச்சுன்னு சொல்றதா? புரியுதா உங்களுக்கு? அப்போ வாயில்லாத ஐந்தது ஜீவன், அது வாயில்லாத அந்த ஜீவராசி கூட தெரியுது தன்னோட தன்னோட கம்பானியன், தன்னோட லவர்ஸ் வந்து எவ்வளவு பாத்துக்கணும், தன்னோட இதை எப்படி பார்த்தோம்? ஆனா மனிதருக்கு தெரியாம போதே ஏன் இந்த வெறியாட்டம்? சி, இவனோட ஹிஸ்டரி நான் நியூஸ்ல நான் பார்த்தேன். அப்ப என்ன போட்டிருக்குன்னா, இவன் வந்து அந்த ஆடிட்டோரியம் போறதுக்கு முன்னாடியே ரெண்டு விபச்சாரி பெண்கள் கிட்ட போய்க்கிறானா. அந்த ரெண்டு விபச்சாரி பெண்கள் கிட்ட போய் இவனுக்கு வந்து ஆசை தீரலன்னு இங்க வந்திருக்கானா. அப்ப என்ன அர்த்தம்? இதுக்கு மேல என்ன? கரெக்ட் தானே? அதாவது அப்ப அவனெல்லாம் வந்து என்ன சொல்லணும், அந்த இடத்த அப்படியே நசுக்கி அப்படியே கட் பண்ணி தூக்கி எரிஞ்சிடணும். அவன் அந்த ரத்தம் லாஸ்ட் சொட்ட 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 அப்படியே மறந்துட சம்பிக்கணும் அவன். அப்பதான் அவனுக்கு அந்த வலி தெரியும்.
இந்த டாக்டர் மௌமிதாவோட ஆன்மா வந்து பழி வாங்குமாமா? ஏன்னா அவங்களுக்கு கடைசி ஆசைன்னு ஒண்ணு இருக்கும். அதே மாதிரி கல்யாணம் நடக்க போற அந்த ஒரு மாதத்துல இந்த சம்பவம் நடந்தது. ஒரு டாக்டர் ஆகணும் அப்படின்னு ஒரு கனவோட தான் அந்த பொண்ணு வந்து இறந்துருக்கு.
அவ பழி வாங்குறதோ இல்லையோ, இவளே பழி வாங்கிடுவான். ஏன்னு கேளுங்க, அந்த இடம் நடந்தது எங்க? கல்கட்டால. கல்கட்டா நிரந்தரமா நிக்கிறவ இந்த அம்மா தான். கல்கத்தா காளி பேர் போனவ, புரியுதா? ஒருபோதும் நட நடக்காது. ஒருபோதுமே வந்து அவ வந்து இது பண்ண மாட்டா. அதான் சொன்னேன், இந்த மாதிரி பண்ணதால தான் உலகம் அழிஞ்சுன்னு போகுது. ஒரு உயிர் அவங்க நினைச்சாங்க, ஒரு உயிர் கிடையாது. இதெல்லாம் வந்து உலகம் என்பது ஒரு ஒரு உருண்டை கிடையாது. அவ கையில வச்சு பாதுகாக்கிற ஒரு குழந்தை மாதிரி. அந்த குழந்தைய இவங்க சிதைக்க சிதைக்க அவ அந்த உலகத்தையே நசுக்கி எல்லாத்தையும் சர்வநாசம் ஆக்கி திருப்பி புதுப்பிப்பா அம்பி. அப்ப என்ன அர்த்தம்? யார் மேல குற்றம் இருக்குது? நம்ம மேலதான் குற்றம். நாம கரெக்டா இருந்தா இந்த உலகம் பச்சை பசேன்னு இருக்கும். நாம தவறு பண்ணும்போது இந்த உலகம் அக்னி ஜுவாலையா ஆகி நம்மளை எரிச்சு சாம்பலாக்கிடும். பஞ்சபூதங்களுக்கு பதில் சொல்லவே முடியாதம்மா. இப்ப மழை சிறுசுன்னு நினைச்சு எவனாவது போய் பார்த்தோமா பேசணுமா நினைச்சு பார்த்தோமா, ஒரே நைட்ல கதை முடிஞ்சிச்சு. ஒரே நைட்டு தான் முடிஞ்சுதா இல்லையா? கரெக்டா? அப்ப என்ன அர்த்தம்? செய்த தவறுக்கு கண்டிப்பா அது ஒரு தண்டனை உண்டு. ஏன்னா அந்த அதே வயநாட்டுல ஒரு ஒரு யானை ஒரு யானை வந்துதா, அந்த யானை பசின்னு வந்தது. அது ஒரு ஒரு கர்ப்பிணி யானை. சொல்லுங்க பாப்போம், கர்ப்பிணி யானை மட்டுமா கர்ப்பிணி? ஒரு பெண்கள் இருந்தா கூட கர்ப்பம் கர்ப்பம் தான். எல்லா மிருகங்களும் தான் கர்ப்பம் கர்ப்பம் தான். ஆனா நம்ம என்ன பண்றோம், அந்த பைனாப்பிள்ல வந்து விஷ வெடி வச்சு அந்த யானைக்கு கொடுத்தோம். அது வாய் வெடிச்சு மூணு நாள் தண்ணிலேயே ஓடுற ஆத்துல நின்று உயிரை விட்டுது. ஏன் அந்த ஆத்துல போய் நின்றுச்சு? ஏன்னா அதுக்கு தெரியும் ஏதோ ஒரு சக்தி, ஏதோ ஒரு தபோத்தால அங்க போய் நின்றுது. அது அப்படி. ஆனா அதே ரெண்டு யானை உயிர் ஆஹ் இருக்கும் பொழுது உயிர் விட்டுதா. அதே மாதிரி ஒரு தா ஒரு பாட்டியும் அந்த பேர பேத்தி குழந்தையும் என்ன அந்த கா அந்த வயநாடுல இருந்து ஓடி அலறிச்சு உயிரை காப்பாத்திக்கின்னு போகும்போது ஒரு தீயில தோட்டத்துல யானைகள் வந்து எப்படி வந்து அந்த யானைகள் வந்து கருணையா நின்று அவங்க உயிரை காப்பாத்துச்சு.
வேற குழந்தை.
சி, இயற்கைக்கு முன்னாடி நம்ம ஒண்ணுமே கிடையாது. இயற்கை தான் தெய்வம், தெய்வம் தான் அண்ட சராசரமே. நம்ம இந்த ஜென்மால படைச்சிருக்கிறோம், நம்மளுக்கு இந்த உயிர் பிச்சை போட்டுக்கிறா. இந்த ஜென்மால நீ நல்லா சந்தோஷமா இருந்தா தெய்வம் சொல்லி கேட்டது போய் இப்ப அழிச்சிட்டு வான்னு நம்ம சொன்ன நம்ம அரக்கர்கள் கிடையாது, மனிதர்கள் நம்ம. அப்படி இருக்கும் பொழுது இப்ப அந்த அந்த தா அந்த பாட்டியும் அந்த பேத்திக்கும் முன்ன பின்ன அந்த யானை கூட பழக்கம் இருக்கா? இவ்வளவு உள்ள போய் பேசிருந்துக்கிறாங்களா? எதுவுமே கிடையாது. அவங்க ரெண்டு பேருமே கையெடுத்து கும்பிடுறது விநாயகனை தான் நினைச்சாங்களாம். கஜானந்தன் நினைச்சு சொன்னாங்களாம், நாங்க அங்க உயிரை தப்பிச்சு இங்க வந்தோம், இங்க எங்களை கொண்டுட சொல்லிட்டு ஒரு நைட்டு ஃபுல்லா அந்த மூணு யானை நின்று அதை பாதத்துல வச்சு பாதுகாப்புனா எவ்வளவு ஒரு அதிசயம். அதாவது நம்ம துரோகம் பண்ணிட்டோம் அந்த யானைங்களுக்கு, ஆனா அந்த யானை நம்மளுக்கு உயிர் பிச்சை போட்டிருக்கு. அப்ப இதுல யாரு மனிதர்கள், யார் மிருகங்கள்? புரியுதா? இப்போ இன்னொன்னு சொல்றேன் பாரு, இப்போ கூட சமீப காலத்துல அதே வெஸ்ட் பெங்கால இப்போ நடந்து பாத்தீங்கன்னா, இப்போ ரெண்டு நாள் நீங்க கூட நியூஸ்ல பாத்துருப்பீங்க, உயிரோடு இருக்கிற ரெண்டு யானைகளை அப்படியே தீ அந்த பெட்ரோல் ஏத்தி கொளிச்சிருக்காங்க. அது குட்டி யானை அப்படியே அலறின்னு ஓடுது. அப்படியே அதை பாக்குறப்ப என் கண்ணு தண்ணியே வந்துச்சுமா. எப்படிமா மனசு வரும்? ஒரு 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 உயிர், அது அது பொம்மை கிடையாது. ஒரு உயிரை அழிக்கிற சக்தி நம்மளுக்கு யாருமா கொடுத்தா? உலகத்துல யார் கொடுத்தா நான் கேட்கிறேன். ஒரு உயிரை அழிக்கிற சக்தி இந்த உலகத்துல யாரு கொடுத்தா? அப்ப அவன் எந்த ஒரு வன்மை இருக்கோ, எந்த ஒரு வெறி இருக்கோ, இவனுங்களா ஏன் ஒன்னும் உயிரோட வச்சிருக்காங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. நான் என்ன சொன்னா, சட்டங்கள் கடுமையாகணும். மனிதர்களை மட்டும் தொட்டா பனிஷ்மெண்ட் கிடையாது. உலகத்துல இருக்க அத்தனை ஜீவராசிகளுமே இந்த பூமியில படைச்சவ, புரியுதா? சி ஒரு சட்டத்தையே நம்மள வந்து இன்னைக்கு மீறுறோம். ஒரு சட்டத்தையே இந்த மாதிரி கேடிங்க வந்து மீறும் பொழுது அப்ப யார் வந்து பதில் சொல்வா? பதில் யார் கேட்பா? இவதான் வந்து கேட்பா. அவங்க கேட்கிற கேள்வி நம்ம தப்பிச்சுக்கலாம். இவ கேட்கிற கேள்விக்கு தப்பிக்க முடியுமா? ஒரு காலம் தப்பிக்க முடியாது. பஸ்பமாக்கிடுவான் அம்மா, எரிச்சு சாம்பல் ஆக்கிடுவான். அதுதான் இன்னைக்கு நடந்து நிக்குது, புரியுதா? எதுக்காக வாயில்லாத ஜீவராசிகளை அடிச்சு துன்புறுத்துறாங்க? எதனால வாயில்லாத ஜீவராசிகளை அதுங்க என்ன பண்ணுச்சுங்க? அவ்வளவு கொடுமை அதுங்க அனுபவிக்கணும். அதுங்க சாபக்கேடா இன்னைக்கு வந்து ஒண்ணு சொல்லிட்டு, சி உலகத்துல எவ்வளவு அநியாயம் அக்கிரமம் நடக்குது. சி பாரத நாடு வந்து எல்லாத்துக்கும் ஒரு முன்னுதாரணமான நாடு கல்ச்சர்ல. என்ன இன்னைக்கு வந்து நம்ம நாட்டுல கல்ச்சரும் இல்ல, கலாச்சாரமும் இல்ல, என்ன ஹியூமானிட்டியும் கிடையாது, மனிதாபமும் இல்ல, எல்லாமே இல்லாம போயிடுச்சு இன்னைக்கு. முன்னாடிலாம் நம்ம நம்ம நாடுக்கு யார் வந்தாலும் நம்ம நாடை எப்படி கைப்பற்றினாங்க சொல்லுங்க பார்ப்போம். நம்ம பண்ண அந்த கலாச்சாரத்துல நம்மள அவங்க நம்பினதுக்காக, அவங்களை உள்ள சேர்த்துக்காக நம்மளை தட்டி தட்டி வச்சு நம்ம நாடை பறிச்சாங்க. வீரத்துக்கு நம்ம நாடு வந்து எப்பவுமே சோர்ந்து போலமா? பல வீரர்கள் இந்த மண்ணு பார்த்திருக்கு, பல பல பேர் அடிச்சும் துரத்துருக்குது. அப்பேற்பட்ட பாரத பூமி இது, அப்பேற்பட்ட வீர மண் இது. சொல்லுங்க பார்ப்போம். இன்னைக்கு இந்த மண்ணுக்கு ஒரு அநியாயம் நடக்குது, இந்த மண்ணுல இருக்கிற ஜீவராசிக்கு ஒரு அநியாயம் நடக்குது, இந்த மண்ணுல இருக்கிற பெண்களுக்கு ஒரு அநியாயம் நடக்குது. எல்லா இடத்துல அநியாயம் அக்கிரமம் வந்தா யார் வந்து கேட்பா? இவ தான் வந்து கேட்கணும். இவ தான் இப்ப கேட்க ஆரம்பிச்சுட்டாலுமே கலியுகம் காலியுகம், காளிதான் கலியுக பிறவி. இந்த யுகத்துல காளி மட்டுமே சர்வேஸ்வரி, மத்த எல்லா தெய்வங்களும் சர்வமா நின்றுவாங்க. அவளுள் பயக்க வேண்டாம். எல்லா இடத்துல காளி வருவாம்மா, நீ எழுதி வச்சுக்கோ. அவ இப்ப நடந்து வர ஒரு ஒரு அடிக்கும் நம்ம பதில் சொல்லிதான் ஆகணும். இன்னைக்கு யார் யாரு என்னென்ன தவறுகள் பண்ணுங்க அத்தனை பேருமே இன்னைக்கு இந்த நாளைக்கு இல்ல நாலு நாளைக்கு பதில் சொல்லிதான். அந்த கர்ம வினையே அவதான். அந்த கர்ம முன்னின்று அப்படியே வாயில போட்டு முழுங்கிடுவா.
இவ்வளோ நேரம் வந்து டாக்டர் மௌமிதாவுடைய அந்த கேஸை பத்தி நிறைய விவரங்களை பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி.
தேங்க்யூமா.